ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பாரம்பரியமான முருங்கைக்கீரை சாம்பாரும் நல்ல சுவையான சேனைக்கிழங்கு வறுவலும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த கிளைமேட்டுக்கு தகுந்தா போல் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நமக்கு நல்ல அருமையான கிறிஸ்பியான சேனைக்கிழங்கு வறுவல் கிடச்சிருக்கு. இது வந்து எப்படி இருக்குது, நல்லா பயங்கர சூடாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வருது பாருங்கள், மசாலா மட்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் வந்து முருங்கைக்கீரை சாம்பார், ரசம், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு welcome to Amudha kitchen.
Hi friends, சொல்லிட்டு
Amudha கிச்சனில் இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சாம்பார், சத்தான முருங்கைக்கீரை சாம்பார் நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதோட சேனைக்கிழங்கு வறுவல் நம்மளுடைய உடம்புக்கு சூடு ஆகாமலும் அதோட சத்து முழுமையாக கிடைக்கிற அளவுக்கு சுவையான முறையில் நம்ம செய்யலாம். இன்றைக்கி முதல்ல வந்து முருங்கைக்கீரையை வந்து நான் கிள்ளி கொண்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பாரம்பரிய முறையில் செய்யக்கூடிய முருங்கைக்கீரைக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முருங்கைக்கீரை நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு கிள்ளி வச்சுருக்கேன். பருப்பு கரெக்டாக ஒரு க ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பருப்பு, துவரம் பருப்பு குழைய ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு, இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபது வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க போதும். மீடியம் சைஸ் வெங்காயம் ச சாரி மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, இருபது பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாரம்பரிய முறைப்படி எப்படி இது என்ன, நம்ம வந்து அரிசி வந்து நம்ம நல்லா வந்து களைஞ்சிட்டு நம்ம வந்து சாதம் வடிப்போம் இல்லையா, அது வந்து முதல் முறை நல்லா நம்ம களையும் போது அழுக்கு டஸ்ட்டு எல்லாமே வந்து போயிடும்.
என்னதுன்னு பார்க்கலாம்.
அரிசியை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நம்ம கையிலேயே நல்லா தேய்ச்சி கசக்கி விட்டு அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் நம்ம வந்து செடிக்கு ஊற்றிடலாம். ரொம்பவே நல்லது செடிக்கு. ரெண்டாவது முறை மூணாவது முறை நம்ம கழுவி எடுக்கிறோம் பாருங்கள் அரிசி, சாதம் வடிக்கிற அரிசி, அதை தான் நான் இது போல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக அதே டைமில் நல்லா ஸ்டார்ச் கார்போஹைட்ரேட் நிறைந்தது, நல்லா கால்சியம் சத்து மிகுந்தது. இந்த அரிசி வந்து நம்ம கழுவி எடுக்கிற தண்ணி ரெண்டாவது முறை மூணாவது முறை வாஷ் பண்ணி எடுத்த தண்ணி இதில் வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம முருங்கைக்கீரை சாம்பார் வந்து வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் மிளகாய்த்தூள், சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன் கோபுரமாக எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் ஒரு கால் சிட்டிகை, கல்லுப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஃபைனலாக நம்ம சாம்பார் தாளித்து விட்டு இறக்கும்போது மிளகுத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து கோல்டு எஃபெக்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. இந்த முறைப்படி செய்யும்போது மிளகுத்தூள் கட்டாயம் போடணும். ரொம்பவே வந்து நல்லா டெலிஷியஸாகவும் கோல்டு எஃபெக்ட்டுக்கு நல்லதாகவும் இருக்கும். நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல ஒரு முருங்கைக்கீரை சாம்பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு வானல்ல அரிசி கழுவுன தண்ணி எல்லாமே வந்து எடுத்து வச்ச தண்ணி இப்போ எல்லாமே ஊற்றிருக்கேன். இதில் வெங்காயம், தக்காளி, பூண்டு வந்து நான் காமிச்சேன் இல்லையா, அதை நல்லா கல்லில் தட்டி இதோட சேர்த்துக்கலாம். முதல்ல தண்ணி சூடேறி வரட்டும். இது போல் நல்லா பஞ்சு போல் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா சூடேறி போச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நான் சொன்ன அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கல்லுப்பு தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. சாம்பார் நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து முருங்கைக்கீரையை போட்டுட்டேன். இப்போ முருங்கைக்கீரை சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து பருப்பு சேர்த்துக்கலாம்.
சேனைக்கிழங்கு வறுவல் வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இந்த சேனைக்கிழங்கு வறுவல் இந்த பொருளெல்லாம் நம்ம சேர்த்து செய்யும்போது அந்த நல்லா அந்த கருணைக்கிழங்கானது நமக்கு ஹீட் ஆகாமல் இருக்கும். இந்த முறைப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சாம்பார் வெங்காயம் இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, பதினஞ்சு பல்லு பூண்டு தோல் நீக்காமல் எடுத்துக்கணும், தோலோடு எடுத்துக்கணும். இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கடலப்பருப்பு கரெக்டாக இது ஒன் ஹவர் ஊற விட்டுருக்கேன். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு. முதல்ல கடலப்பருப்பு போட்டு கடலப்பருப்பு, வெங்காயம், பூண்டு இது இது மூணுத்தையும் மட்டும் போட்டு நம்ம பல்ஸ் மோடில் வச்சு எடுத்துட்டு ஃபைனலாக தக்காளியும் அதுக்கும் கடைசியாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம லைட்டாக தண்ணி விடணும். கொஞ்சமாக லைட்டானா எப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு, வெங்காயம், பூண்டு இதை முதல்ல பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது, திரி திரியாக. இப்போது தக்காளியும் அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு ஒரு ரெண்டு பல்ஸ் மோடு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ அருமையான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனைக்கிழங்கு வந்து கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துன்னு வந்துடலாம். முருங்கைக்கீரை சாம்பார் பாருங்கள் எவ்வளோ அருமையாக கொதிக்குது. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த துவரம் பருப்பை இதோடு சேர்த்துக்கலாம். சாம்பார் நல்லா கொதிச்சு இறக்க போகிறோம். இப்போ கரெக்டாக கால் டீஸ்பூன் கால் சிட்டிகை சாரி கால் சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் கரெக்டாக நம்ம மிளகாய் தூள் வந்து குறைவாக போட்டதுனால மிளகுத்தூள் நான் கரெக்டாக ஒரு டீஸ்பூன் கோபுரமாக வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் வந்து கால் கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம தாளித்து போட்டு இறக்கிக்கலாம். அருமையான சுவையான பாரம்பரிய முறையில் முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் தாளித்து கொட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து கருணைக்கிழங்கு எப்படி நம்ம வறுவல் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முருங்கைக்கீரை சாம்பார் பாருங்கள், இவ்வளோ வந்து தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த முறைப்படி நம்ம செய்யக்கூடிய இந்த சாம்பார் நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவும் வந்து நல்லதாக இருக்கும். இவ்வளோ தண்ணியாக இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப் லெவலுக்கு இருக்குது பாருங்கள்.
சேனைக்கிழங்கு வறுவலுக்கு கரெக்டாக முந்நூற்றி ஐம்பது கிராம் சேனைக்கிழங்கு துண்டு துண்டாக கட் பண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டிருக்கேன். இது கூட வந்து இதோடைய விறுவிறுப்பு காரல் வந்து குறையணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு நம்ம புளி புளியை சேர்த்துக்கலாம். கூடவே கால் சிட்டிகை ல அதாவது வந்து கால் சிட்டிகை எலு சாரி கால் சிட்டிகை மஞ்சத்தூளும் கல்லுப்பும் சேர்த்து வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். முக்கால் பாகம் வெந்தால் போதும்.
நம்ம சேனைக்கிழங்கு வறுவலுக்கு தே அரைச்சோம் இல்லையா மசாலா, அதை இதோடு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரெக்டாக மூணு டீஸ்பூன் கோபுரமாக மிளகாய் தூள், நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறதே தான். மூணு டீஸ்பூன் கோபுரமாக வந்து சேர்த்தாச்சு. இது கூட கால் சிட்டிகை பெருங்காயம். நல்லா பைண்ட் ஆகி வரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேன்.
இப்போ இதில் கரெக்டாக நாலு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்துகிட்ருக்கேன். சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி இதை வந்து கரைச்சி விட்டுக்கலாம். போதுமான அளவுக்கு புளி கொஞ்சம் குறைவாகவே விட்டுக்கலாம்.
இதில் வந்து நல்லாயிருக்கும்.
ரொம்பவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், புளி, சால்ட்டு எல்லாம் போட்டு நல்லா பெசரி விட்டாச்சு. இது கூட இந்த நாலு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டு நல்லா வந்து பெசரி விட்டு இதில் கால் கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வந்து பச்சரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறம் கால் கிளாஸ் தண்ணி விடணும்.
விட்டுக்கலாம்.
தண்ணி விட்டு இது போல் நல்லா தலை தலைன்னு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து வெந்துகிட்டு இருக்கு. இதை நம்ம ஒரு வடித்தட்டில் இது போல் வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டு நம்ம மசாலாவை போட்டு எடுத்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிச்சுன்னா போதும், அருமையாக ஊறிடும். நம்ம தவால போட்டு எடுத்துக்கலாம். புளியை போட்டு நம்ம வந்து வேக வைக்கும்போது இது மேலெல்லாம் வந்து தூசு தூசாக நம்ம வந்து படிஞ்சிடும். இது போல் வந்து நம்ம வந்து டேப்பில் என்ன பண்ணலான்னா நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா வாஷ் பண்ணி அந்த டேப்பை திறந்து விட்டுட்டு இப்படி நம்ம ஷேக் பண்ணி விட்டோம்னா இதில் இருக்க தூசெல்லாம் சுத்தமாக போயிடும். எவ்வளோ வந்து நல்லா பளபளன்னு சூப்பராக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் ஆறட்டும், நம்ம மசாலா போட்டுக்கலாம். சேனக்கிழங்கு இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மசாலாலாம் எப்படி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்படி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இப்படி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். இது எல்லா கிழங்குக்குமே கரெக்டாக இது ஒரு கால் கிலோ நம்ம போ தவாவில் போடும்போது நல்லா திருப்பி விட்டு பொறுமையாக செவந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கணும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே டைம் நல்லா நமக்கு ஹீட் ஆகாது இந்த கருணைக்கிழங்கு சேனைக்கிழங்கு வறுவல். ரெண்டு பக்கமும் நல்லா வந்து இப்படி நல்லா நம்ம எடுத்து விரலால் தேய்ச்சி சேனைக்கிழங்கு எல்லாத்துக்கும் வந்து ரெண்டு பிளேட்டில் வச்சு மசாலா வந்து போட்டாச்சு.
இப்போ பாருங்கள், விடணும்.
இப்போ தவாவில் கரெக்டாக மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த கருணைக்கிழங்கு வறுவல் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு போடலாம். மசாலா அப்போ தான் நமக்கு சட்டுன்னு செவந்து வரும். இப்போ பாருங்கள் எப்படி வந்து செவந்து வந்திருக்கு. கிறிஸ்பியாக இருக்கும். இந்த இந்த மா இந்த மெத்தடில் செய்யக்கூடிய இந்த கருணைக்கிழங்கு வறுவல் சாம்பார், ரசம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். காரமும் வந்து அதிகமாக இருக்காது. ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம் ஆனவுடனே நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இது போல்
இதுலேயே பாருங்கள், மசாலா எவ்வளோ அழகாக நல்லா அழகாக ஸ்ப்ரெட் ஆகி நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நமக்கு நல்ல அருமையான கிறிஸ்பியான சேனைக்கிழங்கு வறுவல் கிடச்சிருக்கு. இது வந்து எப்படி இருக்குது, நல்லா பயங்கர சூடாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வருது பாருங்கள் மசாலா மட்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்களும் வந்து முருங்கைக்கீரை சாம்பார், ரசம், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.